ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்க ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்க. சரி செய்யலாம், இது ரொம்ப சத்தானது. ராகி சிமிலி உருண்டை பிடிக்கலாம். ராகி வச்சு பாருங்கள், கேழ்வரகு மாவு பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன். வெல்லம், உருண்டை வெல்லம், நீங்கள் பனை வெல்லம் கூட போட்டு செய்யலாம், செம்ம சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை, எள்ளு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எள்ளு போடலை. வெல்லம் பாருங்கள், இது நல்லா தூள் பண்ணி மிக்சியில் தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். வெந்நீர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வானல் வச்சு இந்த வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இது. சாயந்தரம் வந்து ஒவ்வொரு உருண்டை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்டா எல்லாருக்குமே தெரியும் கேழ்வரகுல ராகியில் எவ்வளோ சத்து இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சத்து. வெல்லமும் நிறைய சத்து, வேர்க்கடலை எல்லாத்த விட சத்து. இது மூணும் சேர்ந்தா நிறைய வைட்டமின்னு. அதனால் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சு இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சுருந்தா கூட கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் என்ன செய்யலாம், எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப சத்தானது தான். நான் இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. வேர்க்கடலை இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஆற வச்சு அந்த பொட்டெல்லாம் புடச்சிடணும், அப்படியே போட்டுறாதீங்க. சுடுதண்ணி வந்து ஒரு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கை பொறுத்து வச்சு மாவு பிணையறதுக்கு இந்த வெல்லத்துக்கு ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு மாவு நிறைய நிறைய எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இல்லைன்னா ஒரு டம்ளரில், சின்ன டம்ளரில், காஃபி டம்ளரில் ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துக்கோங்க. பாருங்க, மாவு வந்து ரொம்ப கெட்டியாக பிணைஞ்சிடாதீங்க, டைட்டாக வந்து ரொட்டி வந்து கல்லாட்டம் ஆகிடும். அதனால இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. எண்ணெய் தொடங்கியாச்சு. நான் வந்து கையிலே தட்டிக்கிறேன். பேப்பரில் வச்சு தட்டியும் அப்படியே போடலாம். நான் கையிலே தட்டிக்கிறேன். தண்ணி தொட்டு கையிலேயும் தட்டலாம், எண்ணெய் தொட்டு பேப்பரில் வச்சும் செய்யலாம். பாருங்க, கையில் தட்டின ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரொட்டி செஞ்சாச்சு. உங்களுக்கு கையில் தட்ட வரலன்னா இது மாதிரி எண்ணெய் பேப்பரு, பாலித்தீன் பேப்பரில் சூப்பராக வந்துச்சு. கையில் தட்ட கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி பேப்பரில் எண்ணெய் பேப்பர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுங்க. ரொட்டி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு ரொட்டி, இதில் ஒரு ரொட்டி செஞ்சுட்டேன். ஆறட்டும் பாருங்கள். இது மாதிரி பேப்பரில் வச்சு நான் இப்போ வெள்ளை அது நம்ம நுணுக்குனா சின்ன சின்ன கட்டி ஒன்று ரெண்டு இருக்கும். அதனால தான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
சரிங்களா? இது மாதிரி ஒன்று ரெண்டு கல் கட்டியாக வரும். அதுதான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறது. சரி, கடலக்கொட்டை வறுத்து இந்த மாதிரி தோல் ஃபுல்லாக எடுத்துடணும், தோலே இருக்கக்கூடாது. இப்போ இதுவும் வெல்லத்தையும் ஒரு ரோல் விட்டு சும்மா சொர சொர அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். ஒரே ரோல், இப்படி ஒரு ரோல், இப்படி ஒரு ரோல், சொர சொரன்னு இருக்கணும். ஒன்றும் பாதியமாக உடஞ்சிருந்தா போதும். நிறைய நொய்யாக்கிடாதீங்க, நல்லா இருக்காது வள வளன்னு. இது போல் ஒன்றும் பாதியமாக நுணுக்கும், அப்போ தான் அது வாயில் மாட்டி அது சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லம் இது மாதிரி நுணுக்கிக்கணும். நல்லா நைஸாக நுணுக்கியாச்சு. இப்போது வெல்லம் வேர்க்கடலை ரெண்டையும் தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக தூள் பண்ணிக்கணும், வெல்லம் நல்லா கட்டி இல்லாத தூள் பண்ணிக்கணும். இப்போ இந்த பெரிய ஜாரில் நம்ம ரொட்டியை பாருங்க என்ன சாஃப்டாக இருக்குது. அப்படியே ஒன்றும் பாதியமாக பிச்சு போட்டுவிட்டு இதையும் இந்த பக்கம் ஒரு ரோல், இந்த பக்கம் ஒரு ரோல், அது கொஞ்சம் தூள் ஆகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது இதையும் இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். எள் இருந்தால் நீங்கள் வறுத்து இது மாதிரி தூள் பண்ணி போட்டுக்கலாம். நான் எள் கொஞ்சம் நெய் தொட்டுக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நெய் போட்டுக்கோங்க. இந்த சூட்டுக்கு கலக்கக்குள்ளேயே பாருங்கள் நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்தானது. வில்லேஜ்லலாம் பாருங்கள், இது வந்து நாங்கள்லாம் சின்ன வயசுல இருக்குள்ளேயே கேழ்வரகு உருண்டைன்னு பிடிச்சி கொடுப்பாங்க. இப்போதான் பேர் வச்சுருக்காங்க இதுக்கு. அப்போல்லாம் கேழ்வரகு சத்து மாவு உருண்டைன்னு பிடிச்சி கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். இதில் வந்து ஏலக்காய் பவுடர் தூவிக்கலாம். நான் ஒரு ஏலக்காய் போட்டே அரைச்சிட்டேன். நீங்கள் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு. நான் ரெண்டு ஏலக்காய் அந்த இதுலேயே போட்டு வேர்க்கடையிலே போட்டு தூள் பண்ணிட்டேன். கம்மியாக கூட பிடிக்கலாம். சரி, நான் நெய் தொட்டு பிடிக்கலாம், அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக சின்ன சின்ன உருண்டையாக போடுங்க, அப்போ தான் வேஸ்ட் பண்ணால் சாப்பிடுவாங்க. பாருங்க சூப்பராக உருண்டை. இதெல்லாம் சின்ன வயசா இருக்குள்ளே குட்டிஸா இருக்குள்ளே சாப்பிட்டு பழக்கம். பாருங்க அப்படி சீக்கிரமாக பிடிச்சிடலாம். கேழ்வரகு, வேர்க்கடலை, வெல்லம் சிம்பிளாக வீட்டில் இது கட்டாயம் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ வில்லேஜ் இந்த மாதிரி எல்லாம் குடிச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பர் சத்தானது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்து தரலாம், காலையில் கூட ஒவ்வொன்றும் தரலாம். நாமளும் பெரியவங்களும் ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிடலாம். செம்ம சூப்பரானது, ரொம்ப சத்தானது, ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நாமளே பெரியவங்களே போயிட்டு வந்து சாயந்தரத்துலையோ மத்தியானத்துலையோ ஒவ்வொன்றும் சாப்பிடலாம். நல்ல சத்து எல்லாமே இது சத்தானதா. வேர்க்கடலை நல்ல சத்து, வெல்லம் நல்ல சத்து, எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம், இதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வாங்க எல்லாம் குடிச்சிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சது
ரொம் மிக மிக சத்தான
ஆ
சிமிலி.
என்ன சிமிலி?
அஹ், கேழ்வரகு சிமிலி.
கேழ்வரகு. ஆ.
வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடு சாப்பிடு, எப்படி இருக்கு சொல்லு. தலையாட்டக்கூடாது, நல்லா மென்று சாப்பிட்டு பாரு.
ம் டேஸ்டா இருக்கு.
நீங்களும் செஞ்சு சாப்பிடு.
நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.